Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம லாரான்ற தமிழ் படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. மணிமூர்த்தி டிரெக்ட் பண்ண இந்த படத்தில் வர்ஷினி வெங்கட், அனுஸ்ரேயா ராஜன், கார்த்திகேசன், அசோக்குமார், அதுக்கப்புறமா மேத்யூ வர்கீஸ் எல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை ஒரே வரியில சொல்லணும்னா, காரைக்கால் பீச்சுக்கு கரை ஒதுங்குது ஒரு டீகம்போஸ் ஆன பொண்ணோட உடம்பு. இதுக்கு பின்னாடி யாருன்னு போலீஸ் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதாங்க. சரி வாங்க நம்ம டீட்டெயில்டா இந்த படத்தோட கதையை பார்க்கலாம். காரைக்காலில் தான் இந்த படத்தோட கதை நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த படத்தோட டைரக்டர் அவர் கொண்டு வந்த மிஸ்ட்ரியை லேயர் லேயரா பிரிச்சு கொண்டு போற விதம் தான் அருமையா இருக்கு. கதையோட ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா பீச்சோட கரையில ஒரு பொண்ணோட சடலம் கரையொதுங்குது. அந்த சடலம் டீகம்போஸ்டு ஸ்டேட்ல தான் இருக்கு. அதுக்கப்புறமா போலீஸ் ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜை பாக்குறாங்க. அதுல இன்னொரு பொண்ணு இறந்து கிடக்கிற பொண்ணு போட்டிருக்கிற மாதிரியே துணி போட்டுட்டு எங்கேயோ பக்கத்துல இருக்கிற இடத்துக்கு போறாங்க. இந்த பர்டிகுலர் செட்டப் தான் ஆடியன்ஸோட கவனத்தை ஈர்க்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சந்தேகப்படுற மாதிரி நிறைய கேரக்டர்ஸை வரிசையா காமிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த டவுனையே தன்னோட பவர்னால ஆட்டி படைக்கிற எம்எல்ஏவா இருக்கிற மேத்யூ வர்கீஸ், அதுக்கப்புறம் இவரோட பையன் மகாரூஃபா நடிச்சிருக்க அசோக் குமார், இவர் கவுன்சிலரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்கிற லாரன்ஸா நடிச்சிருக்க பாலா, இவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தன்னோட மனைவியை விட்டு தனியா தங்கிட்டு இருக்காரு. அதோட ஒரு சிலவங்க எதுக்காகவோ சிங்கப்பூருக்கு கிளம்பி போறதுக்கு தயாரா இருக்காங்க. அப்பதான் இன்ஸ்பெக்டர் கார்த்திகேசன் இந்த சடலத்தோட மர்மத்தை தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. இந்த லாரான்ற பொண்ணு யாரு, அவளோட கதை என்ன அப்படின்றது தான் இவங்களை சுத்தி மர்மமான முறையில நகருது. இந்த கதையை பார்க்கும்போது நிறைய தப்பான க்ளூஸ் கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ஆடியன்ஸை ஒவ்வொரு விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறதுன்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா பசில் கேம் விளையாடும் போது நிறைய பீஸ் இருந்தாலும் எது சரியான பீஸ்ன்னு கண்டுபிடிச்சு சரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் பார்க்கறதுக்கும் சரி யோசிக்கிறதுக்கும் சரி ரொம்ப ஆர்வமா இந்த கதையை கொண்டு போயிருக்காரு டிரெக்டர். மணிமூர்த்தியோட டிரெக்ஷனை பார்க்கும்போது மிஸ்லீடிங்ல வர க்ளூஸ் எல்லாத்தையுமே சரியா பயன்படுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஆடியன்ஸை கடைசி வரைக்கும் கெஸ் பண்ண வைக்கிற மாதிரி அருமையா கதையை கொண்டு போயிருக்காருன்னு தான் சொல்லணும். இந்த கதையில நிறைய ட்விஸ்ட் எல்லாம் கூட இருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கிற ரெண்டு பேர், என்ன நடக்குது என்ன நடந்துச்சுன்னு தெரியாம இருக்கிற ரெண்டு ஆளுங்க, அதுக்கப்புறமா அதிகாரத்திலையும் பவர்லையும் இருக்கிறவங்களோட கண்ணு எல்லாரையுமே சந்தேக பார்வையா பாக்குறதுன்னு ரொம்ப சூப்பர்பா கொண்டு போயிருக்காங்க.
யூஸ்வலாக போலீஸ் ஒரு இன்வெஸ்டிகேஷன் எப்படி நடத்துவாங்களோ அதே மாதிரி தான் இதுலேயும் இருக்கு. ஆனால் மிஸ்ட்ரிக்கும் சஸ்பென்ஸுக்கும் பஞ்சமே இல்லாமல் இருக்கு. இந்த கதையை சொல்கிற விதமும் ரொம்ப ரிஃப்ரெஷிங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த கதையோட ஸ்ட்ரென்த் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் காமிக்கிற சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் தான். கார்த்திகேசன் ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக ரொம்ப அமைதியாக அதே சமயம் கம்போஸ்டாக இருக்கிறது இந்த விறுவிறுப்பான கதைக்கு வித்தியாசமாகவும் புதுசாகவும் இருந்துச்சுன்னு சொல்லலாம். அனுஸ்ரேயா ராஜன் தான் லாராவா நடிச்சிருக்காங்க. இவங்க ஆயுதங்களை கடத்துற ஆளா வேலை பார்க்குறாங்க. அதோட சேர்ந்து பல ட்விஸ்டும் இவங்க கேரக்டருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தோட பிஜிஎம் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப போல்டா, அதே சமயம் படத்தோட அட்மாஸ்பியருக்கு ஏற்ற மாதிரி ஆடியன்ஸை டென்ஷன் ஆக்கி விடுறதும் க்ளூக்காக தேட விடுறதுன்னு ரொம்ப அருமையாக கொடுத்துருக்காரு. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனா படத்துல இருக்கிற கேரக்டர்ஸோட ஆடியன்ஸ் டிராவல் பண்ணி போகிறதுக்கு மியூசிக் ஒரு காரணமா இருக்குன்னே சொல்லலாம். இந்த மாதிரி இன்வெஸ்டிகேஷன் ஸ்டோரியை நம்ம நிறையவே பார்த்துருக்கோம். எல்லாமே நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை சரியா கரெக்டாக கொண்டு வந்ததுக்கு டைரக்டருக்கு ஒரு கைத்தட்டலை நம்ம கொடுத்தே ஆகணும். நல்லது கெட்டதுன்ற விஷயத்தை தாண்டி இந்த கேரக்டர்ஸோட எமோஷன்ஸ், அவங்களோட நடவடிக்கை போற விதத்தை ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. ஒரு மனுஷனோட குணம், அவனோட சிந்தனைகள் எப்படி இருக்கும்னு காமிக்கிற விதமா ஒரு நல்ல த்ரில்லிங்கான கதையோட சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல Lara சஸ்பென்ஸ் ட்விஸ்ட்னு நிறைஞ்சு இருக்கிற படம் தான். ஸோ கண்டிப்பா உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட இந்த கதையை பார்க்கறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.